Tamil பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மீன ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மீன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. காலபுருஷ சக்கரத்துல 12வது ராசியாக வலம் வரக்கூடியது மீன ராசி. உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். மீன ராசி நீர் தத்துவம் கொண்ட ராசி. சுக்கிர பகவான் உச்சம், புதன் பகவான் நீச்சம். உங்களுடைய சின்னம் 2 மீன்கள். பூரட்டாதி 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள் உள்ளடக்கியதுதான் இந்த மீன ராசிங்க. மீன ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் மஞ்சள் மற்றும் கடல் பச்சை. மீனராசிக்காரங்க மென்மையான மனம், ஆழ்ந்த கருணை மற்றும் கற்பனை சக்தி கொண்டவர்களாக இருப்பாங்க. இவர்கள் பிறரின் உணர்வுகளை புரிந்து கொள்வதில் தனித்திறன் கொண்டவர்களாக இருப்பாங்க. கனவுகள் மற்றும் ஆசைகள் இவர்களின் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தும் முக்கிய காரணிகளாக இருக்குங்க. ரொம்ப அமைதியா இருப்பாங்க. ஒருத்தவங்க கிட்ட மனம் விட்டு பேசுவதற்கு இந்த மீன ராசிக்காரர்கள் ரொம்ப நேரத்தை எடுத்துப்பாங்க. ஒருத்தவங்க மீது உண்மையான அன்பு வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த உறவை உண்மையோடு காப்பாத்துவாங்க. பிறர் சந்திக்கும் பிரச்சனையை தங்களுடைய பிரச்சனை போல் உணர்வார்கள். அன்பும் பாசமும் நிரம்பியவர்களாக இருப்பாங்க. ஆனா தங்கள் உணர்ச்சிகளை எப்போதும் வெளிப்படுத்த மாட்டாங்க. படைப்பு திறன் மற்றும் உள்ளுணர்வு இவர்களின் பலமாக இருக்குங்க. கலை, இலக்கியம், aanmeegam போன்ற துறைகளில் சிறப்பாக விளங்குவார்கள். சில நேரங்களில் அதிக உணர்ச்சி காரணமாக முடிவெடுப்பதில் குழப்பம் ஏற்படலாம். ஆனா மனசாட்சிக்கேற்ப செயல்படுவதால் நல்ல பலன் பெறுவார்கள் இந்த மீனராசிக்காரங்க. குடும்பத்தாரின் நலனுக்காக பல தியாகங்கள் செய்வாங்க. குடும்பத்துல அமைதியான சூழலை உருவாக்க விரும்புவார்கள். சண்டையே இவங்களுக்கு பிடிக்காதுங்க. சிக்கலை சமரசம் மூலம் தீர்க்க விரும்புவாங்க. கனவுகள் அதிகமா காண்பாங்க. ஆனா அவற்றை நனவாக்கும் உறுதியும் தன்னம்பிக்கையும் இவங்களுக்கு தேவைப்படுங்க. ஆனா இந்த மீனராசிக்காரங்க சில நேரங்கள்ல மத்தவங்களை நம்பி ரொம்பவே ஏமாந்து போயிருப்பாங்க. ஆன்மீக சிந்தனைகள் இவர்களுக்கு உள்ளார்ந்த பலம் தரும். இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த மீனராசிக்கு ஆவணி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். கடந்த கால வாழ்க்கை நிலை எப்படி எப்படியோ போயிடுச்சா, கடவுளே கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ள குமரிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் 100க்கு 100% சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போறாங்க. மீனராசி அன்பர்களை, ஆவணி மாதத்துல நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு வழிகாட்ட போறார். வேல் துணை வருமா, மயில் துணை வருமா, அவரு வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனா உங்களோட வருவேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்திருக்கார். என்னம்மா வாக்கு சொல்றியா அப்படின்னா அப்படிதான் வச்சுக்கோங்களேன். முருகப்பெருமானுடைய அருளாசினால நான் வாக்கு சொல்றேன்னே இருக்கட்டுமே, நான் சொல்ற என்னுடைய வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கட்டுமே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய மீன ராசி அன்பர்களே, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி உங்க மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கிட்டு அவரை திட்டணுமா திட்டுங்க, அவர்கிட்ட மனமுருகி வேண்டணுமா வேண்டுங்க. கண்ணீர் விடுவீங்களோ இல்ல கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதுக்கு அவர்கிட்ட வாய் விட்டு வேண்டுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யாரு ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட வாய் விட்டு வேண்டுறீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமா உங்க கூட துணையா வந்து நிறைவேற்றி கொடுப்பார். முழுசா நம்பணுங்க. எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோடு ஒருத்தவங்க பக்தி பயத்தோடு முருகப்பெருமான அணுகிறீங்களோ உங்களுடைய கஷ்டங்களை நிச்சயமா அவர் போக்கிடுவார். அந்த வகையில இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு நல்ல செய்தியோட தான் நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்திருக்கேன். முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு பதிவிடுங்க. ஆவணி மாதத்துடைய பலனை நீ சொல்றங்கிற அது கொஞ்சம் சுருக்கமா சொல்லு, அதுக்கப்புறம் நான் விரிவா பாத்துக்கிறேன். ஏன்னா நீ ஏதாவது கொஞ்சம் தப்பா சொல்லிட்டு அப்படின்னா இந்த வீடியோ பதிவை பாக்குறதுக்கு எனக்கு பிடிக்காம கூட போகலாம் இல்லையா? ஏதாவது நான் உன்னை திட்டவும் செய்யலாம், அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சுருக்கமா சொல்லிடுறேன் அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்க இல்லையா? மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது ஏற்றமாகவும் இருக்கும், இறக்கமாகவும் இருக்கும். ஏற்றம் இறக்கம் நிறைந்த மாதமா இருக்க போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன செய்யணும்? வரக்கூடிய பணத்தை சேமிச்சு வச்சுக்கணும். செலவை பார்த்து பக்குவமா செய்யணும். சொல்லிட்டோம்னா முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டையும் கடன் வாங்கக்கூடிய சூழல் தவிர்த்துருங்க. உங்களுக்காக நீங்க கட்டாயம் கடன் வாங்க மாட்டீங்க. யாராவது கடன் வாங்கக்கூடிய சூழலுக்கு தள்ளிடுவாங்க. பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவை. அடடா, மீனராசிக்காரங்களை பத்தி சொல்லவா வேணும்? தனக்குன்னு செல்ஃப் கேருங்கிறது ஒண்ணு கூட கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஜீரோ. இந்த விஷயம் தப்புன்னு நினைச்சீங்கன்னா கூட என்னை திட்டினாலும் சரி, இதுதான் உண்மை. ஆனா வீட்டில் இருக்கவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் இவங்க தான் கேரே எடுத்துப்பாங்க. அது ஒரு புறம் இருக்க, மருத்துவரை பார்த்து கரெக்டா வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுனாக்கா ஆலோசனை கேட்டு சிகிச்சை எடுத்துக்கோங்க. அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, சித்திரம் வரைகிறதுக்கு சுவர் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி தான் உங்களுடைய வீர தீர செயல்கள், குடும்ப பொறுப்பு, மற்றது எல்லாமே செய்யறதுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா செய்யறதுக்கும் எல்லாம் நீங்க நல்லா இருக்கணும். புரியுதுங்களா? அடுத்ததா இல்லங்கள்ல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு அதிகம். அடுத்ததா வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழல் நிலவுங்க. நீண்ட நாட்களா நீங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். முக்கியமா தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழிலிருந்து வந்த போட்டிகள் அனைத்தும் சமாளிச்சு வெற்றி காண போறீங்க. அதாவது இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எல்லா விதங்களையுமே ஜாம் ஜாம்னு வாழக்கூடிய அமைப்புல பிறந்திருக்கு. இன்னும் எனக்கு சிறப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாராகி அம்மனை வழிபாடு செய்ய உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும், நல்ல வழி பிறக்கும். புரிஞ்சுதுங்களா? ஸோ இப்போ வந்துட்டு மீனராசிக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கும். சரி, ஏதோ ஒரு விஷயம் எனக்கு இந்த மாதத்துல நல்லது நடக்க போகுது இல்லையா, சரிம்மா கொஞ்சம் விரிவா சொல்லு அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? சொல்லிட்டா போச்சுங்க. அதாவது மீனராசியை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில 3 நட்சத்திரங்கள் வந்து ஆட்சி செய்யறாங்க. அவங்களுடைய அமைப்புல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, எப்படி வலம் வராங்க அதை பொறுத்து உங்களுக்கு பலன் சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்பட போகுது. எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உறவுக்காரங்கிட்டையும் சரி நண்பர்கள்கிட்டையும் சரி மிக அதிகமா உதவி எதிர்பார்க்கலாங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடத்தி மகிழ்ச்சி அடைய போறீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாதத்துடைய பிற்பகுதியில உறவுக்காரர்கள் வகையில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கிட்ட பொறுமையாக இருக்கிறது அவசியம். புதுசா ஆடை வாங்க போறீங்க. ஆபரணங்கள் வாங்கியெல்லாம் மகிழ்ச்சி அடைய போறீங்க. குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைய போறீங்க. விருந்து விசேஷம் இந்த மாதிரி விஷயங்களை கலந்துக்க போறீங்க. மாதத்தோட பிற்பகுதியில எதிர்கால பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ முற்பகுதியில் நமக்கு வரக்கூடிய பண வரவை வச்சு கடன் வாங்காம சமாளிச்சுக்கோங்க. பிற்பகுதியில் இதுல உறவுக்காரவங்க ஏதாவது பிரச்சனை வருதா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து சூதானமா இருந்துட்டீங்கன்னா போதுங்க. ஆனாலும் குரு பகவானுடைய பலத்தால் அது எல்லாத்தையுமே தூசி மாதிரி சமாளிச்சிருவீங்க. ஆன்மீகத்திலையுமே நாட்டம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். சிலருக்கு வெளியூர் வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஆலோசனைப்படி கேட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும். அடுத்ததா அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் கிட்ட செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய பணிகள்ல அவருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களா நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடைய அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்துங்க. அலுவலகத்துல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மீனராசியை பொறுத்த வரைக்கும் தொழில வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால் உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகள் நீங்கும். உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அதற்கான முயற்சிகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கட்டாயம் ஈடுபடலாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வெற்றியும் உண்டு. அடுத்ததாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புது புது வாய்ப்புகள் கதவை தட்டும். பெரிய நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உங்களுடைய படைப்புகள் பெரும் வரவேற்பு பெறப்போகுது. பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு கௌரவிக்கப்பட போறீங்க. படப்பிடிப்பு தொடர்பாக சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்ங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியருக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்று ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கிட்ட பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெற போறீங்க. போட்டி பந்தயங்களை கலந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி கிடைக்குங்க. அடுத்ததா குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு உறவுகளிடையே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. உங்களுடைய தோழிகள் வட்டாரத்துல உங்களுடைய செயல்பாடுகளுக்கெல்லாம் பாராட்டு பெற போறீங்க. கணவரின் அன்பும் ஆதரவும் உங்க மனசுக்கு மகிழ்ச்சியை தருங்க. பணிக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சொந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்த நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான முடிவை கொடுக்கும். சோ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது ஆவணி மாதத்துடைய மீன ராசிக்கான பொது பலன்கள் ரொம்பவே அற்புதமா இருக்கு. நம்ம பேசும்போதே ரொம்பவே மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல தான் இருக்கு. ஏன்னா ஒரு சிலருக்கு நமக்கு பாதகமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து பேசவே சங்கடமா இருக்கும். என்னடா இது இப்படி இருக்கு, உங்களுக்கு நம்ம எப்படி சொல்ல போறோம் அப்படின்னு. ஆனா மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் இருக்கும்னு சொன்னேன். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஏற்றமாதாங்க இருக்கு. கரெக்டா பயன்படுத்தினா மட்டும் போதும். சரிங்க, இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்களை தாண்டி நான் நட்சத்திர பலன்களை சொன்னேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு கூடுதல் தெளிவா கிடைக்கும். அந்த வகையில பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். எப்பவுமே பின்னாடி நடக்கிறத முன்னாடியே திட்டமிட்டு வாழக்கூடிய உங்களுக்கு ஆவணி மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு. ராசிநாதன் சாதகமா இல்ல அப்படின்னாலும் அவருடன் செவ்வாய் இணைந்திருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலிக்கும். திட்டமிட்ட வேலைகளை திட்டமிட்டபடியே செய்து சாதனை படைக்க போறீங்க. அன்றாட கூலி வேலை செய்றீங்களோ அவங்களுக்கு கூட மத்தவங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்குங்க. தொடர்ந்து குரு பகவானுடைய பார்வையினால சப்தம பாக்கிய லாபஸ்தானங்களுக்கு கிடைக்கிறதுனால மனசுல இருந்த சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பங்கள் விலகும். நட்புகளால நன்மைகள் உண்டாகும். கூட்டு தொழில் செய்றீங்களா லாபம் தோன்றும். பெரிய அளவுல முதலீடு செய்யறதும் எதிர்பார்த்த வருவாய் வரவில்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா அந்த நிலை மாறும். நீங்க எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்க போகுது. அதுவே உத்தியோக பணியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும். வாழ்க்கையில எல்லாமே இருந்தும் நிம்மதி இல்லையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த காலகட்டத்துல தெய்வங்கள் உங்க கண்ணுக்கு தெரியுங்க, புரியுதுங்களா? அதற்கு குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வத்துடைய அனுகிரகமும் இந்த காலகட்டத்துல துணை வரும். கோயில நீங்க வச்ச வேண்டுதல் எல்லாமே இந்த காலகட்டத்துல நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைய போறீங்க. உங்க மனசுல புதிய உற்சாகம் தோன்றும். திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். எதிர்பார்த்த பண வரவு உண்டு. கழுத்தை நெருக்கக்கூடிய அளவுக்கு கடன் இருந்தாலும் சரிங்க, இந்த காலத்துல 10 பைசா வந்துட்டு கடன் இல்லாம எல்லாத்தையுமே முழுசா அடைக்க போறீங்க. வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனையும் முடிவுக்கு வரும். உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் ஏற்படுங்க. அவமானம் நெருக்கடிகள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்க நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் 30, செப்டம்பர் 3 மற்றும் 12 இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களே, வாழ்க்கையில உயரத்துக்கு செல்லணும் அப்படின்னாக்கா மெல்ல மெல்லதான் மேல போக முடியும் அப்படின்னு தத்துவம் புரிஞ்ச உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான மாதமா பிறந்திருக்கு. 6ஆம் இடத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவானால உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த பாதிப்புகள் நெருக்கடிகள் எல்லாமே விலக போகுது. உடல் நிலையில முன்னேற்றம் ஏற்படுங்க. உத்தியோகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகுவதோடு நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். மறைமுக எதிரிகள் எல்லாமே ஓடி ஒளிய போறாங்க. தொழில உங்களுக்கு ஏற்பட்டிருந்த போட்டியாளர்கள் பலம் இழந்து காணப்படுவாங்க. வழக்கு விவகாரங்கள்ல மாட்டிட்டு இருக்கீங்களா, அது எல்லாமே சாதகமான முடிவை கொடுக்கும். குரு மங்கள யோகம் உண்டாகி உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகுங்க. நிறைவேறாமல் போன வேலையை கூட அடுத்தடுத்து கடகட நடக்கும். முக்கியமா குரு பகவான் அதனால உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் கூட மீண்டும் உங்ககிட்ட வந்து சேருவாங்க. திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் அமையும். ஆல்ரெடி டிவோர்ஸ் ஆயிடுச்சு, இல்ல வாழ்க்கை துணை இழந்துட்டு மறுமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் கூட நிறைவேறுங்க. நல்ல வாழ்க்கை துணை அமையும். தடைப்பட்ட பணம் கைக்கு வரும்.
மேலும் இந்த காலகட்டத்தில் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டுங்க. அடுத்ததா சுக்கிர பகவானால சிலருக்கு அவப்பெயர் ஏற்படுறதுக்கும் குடும்பத்துல சங்கடங்கள் தோன்றதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கை அவசியம். அடுத்ததா புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வெளிநாடு செல்லணும் அப்படிங்கிற முயற்சி செய்றீங்களா, உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை உண்டாகுங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்துல 26, 30, செப்டம்பர்ல 12ஆம் தேதிங்க. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா பிரத்யங்கார தேவியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா ரேவதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இலகிய மனம் கொண்ட உங்களுக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய ஆவணி மாதம் அப்படிங்கிறது நினைச்சதை நினைச்ச மாதிரி நிறைவேற்றக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. நட்சத்திரநாதன் புதன் வந்துட்டு மாதத்துடைய முற்பகுதியில உங்களுக்கு மன ரீதியா சில சங்கடங்களை ஏற்படுத்தி அவமானத்தை தந்தாலும் உங்களுடைய நிலை அப்படிங்கிறது உயர்ந்துகிட்டே போகுங்க. செல்வாக்கு அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் உண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு படிப்புல ஈடுபாடு அதிகரிக்கும். குருவனுடைய பார்வையினால திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நண்பர்களால் அனுகூலம் ஆதாயம் ஏற்படும். தெய்வ அருள் உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். நண்பர்களால் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே அடுத்தடுத்து நிறைவேறும். இரண்டாவது, திருமணத்துக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா கூட, அதாவது வாழ்க்கை துணையை இழந்தவங்க இல்லை டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு எல்லாம் மறுமணத்திற்கு முயற்சி மேற்கொள்ளுங்க அப்படின்னாக்கா அதுவும் சாதகமான முடிவை கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செலவு அப்படிங்கிறது கட்டுப்படுங்க. காணாமல் போன பொருள் கூட உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண நெருக்கடிகள் விலகும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலை உயருங்க. ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேருங்க. ராசிக்குள்ள ராகுனால உங்க மனசு தடுமாறும். உங்களுக்கு ஆப்போசிட் பாலினம் இருக்கு இல்லைங்களா, அதாவது எதிர்பாலினம், அவங்களுடைய சூழ்ச்சி வலைக்குள்ள சிலர் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்பவே கவனமா இருக்கணும். முக்கியமா அவமானங்களை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படுங்க. சரிங்களா? யாரா இருக்கட்டும், ஃப்ரெண்டா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. முக்கியமா உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் 30, செப்டம்பர்ல 3, 5, 14 இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா சொக்கநாதரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாகும். ஆக மொத்தத்துல இந்த ஆவணி மாதத்துடைய பலன் வந்துட்டு மீனராசிக்கு சகல விதங்கள்லையும் நன்மைகளை தான் அதிகமாக கொடுத்திருக்கு. ஒரு சில விஷயங்கள் ஒரு சில இடங்கள்ல நீங்க நிதானமாகவும் பொறுமையாகவும் இருந்தீங்கன்னாவே போதும், எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமையும். இந்த இரக்கமான நிலை, அதாவது ஏற்றம் இறக்கம்னு சொன்ன இல்லையா, இந்த இரக்கமான நிலையை சரி செய்யும்னாக்கா வியாழக்கிழமைகள்ல நவகிரக சன்னதியில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்டக்கடலையை நெய்வேத்தியமாக படைத்து நெய் தீபம் ஏற்றி அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாவே நடக்க அந்த குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு பக்க பலமா நிற்குங்க. இவ்வளவுதாங்க. இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீனராசி அன்பர்களே, நம்முடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லா விதங்களையும் நன்மைகள் எல்லா நாட்களும் நல்லதாகவே விடியும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு மற்றும் நலமோடு.
ஓம் குரு பகவானே போற்றி போற்றி.